இன்னைக்கு அழகான லொக்கேஷனில் அற்புதமான ஒரு luxury super two B H K வீடு வித் கார் பார்க்கிங்கோட எவ்வளோ அருமையான ஏரியா பாருங்கள். ஏரியாவும் சூப்பராக இருக்கும், வீடும் சூப்பராக இருக்கும், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே வாங்க. ஸோ இந்த லொக்கேஷனில் நீங்கள் வந்து ட்ரோனில் பாருங்கள். இதுதான் வீடு பாருங்கள். அவுட்லுக் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ அருமையாக இருக்குது. லேண்டே ஒன் கிரவுண்டு, சரிங்களா? பார்க்கிங் ஏரியா, விசாலமான பார்க்கிங் ஏரியா. இங்கே செட் பேக் உங்களுக்கு. இது பாருங்கள், இது வந்து எங்களுக்கு பூரா ஸ்பேஸு. உள்ளுக்குள்ள நிறைய மரங்கள் வச்சுருக்கிறாங்க. மேலேயும் மரங்கள் சூப்பராக இருக்குது. கீழே அதுக்கு முன்னாடி கீழேயும் வந்து நிறைய செடிகள் கொடிகள் இருக்குது. ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க. இன்னொரு கார் நிறுத்திக்கலாம், பெரிய கார் தாராளமாக நிறுத்திட்டு மூணு பைக் நிறுத்திக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு வந்து பார்க் க்ளோஸ்டு கார் பார்க்கிங்க. இங்கே வாங்க, இப்படி போங்க, அப்படியே பாருங்கள். கொய்யா செடி, நெல்லிக்காய், சீத்தாப்பழம், முருங்கைக்காய். இது பாருங்கள், துளசி, துளசி மாடம்னு சொல்லுவாங்க. இப்போ உள்ளுக்குள்ளே போகலாம். எவ்வளோ இங்கே பாருங்கள், இதே மாதிரி கிரானைட் தான். உள்ளுக்குள்ளே சூப்பராக இருக்குது. கிச்சன் அதை விட பெருசாக இருக்குது. பெரிய வீடு, பெரிய ஹாலு, பெரிய கார் பார்க்கிங்க, பெரிய லேண்ட்ஸ்கேப்பு. ஒன்றா பாருங்கள். வருக வருக. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆரம்பமே அமக்கலமாக இருக்குது. இந்த டோரு இந்த வீட்டினுடைய ஒர்த்தை சொல்லணும். எவ்வளோ பெரிய திக்கான ஃப்ரேம் பாருங்கள். இது நம்பர் ஒன் டீ கூட்டு, சரிங்களா? இது வந்து கிடைக்கவே கிடைக்காது. இது வந்து காலத்துக்கும் டேமேஜ் ஆகாது. Main door. So இது ஒரு பெரிய விண்டோ. இது இதுதான் வந்து வீட்டுக்கு அந்த ரிச் லுக்கு கொடுக்குறது. பெருசாக இருக்கா? இது பாருங்க, எவ்வளோ தூரம் பாருங்கள். பூஜை ரூமு, கபோர்டு, இங்கே ரெண்டு ஃபேனு, இங்கே ரெண்டு ஃபேனு. சிசிடிவி கேமராலாம் தெரியுது பாருங்க. நல்லா இருக்கா? பெரிய பாருங்க. கீழே பாருங்க, ஃப்ளோரிங் பாருங்க. இது ஃபுல்லாக உங்களுக்கு வந்து கிரானைட். இது வந்து ஹால்லேயே இன்னொரு ரூம். ஒரு உங்களுக்கு இது வந்து ஒரு பத்துக்கு பன்னெண்டு சைஸ். அது ரொம்ப பெருசு. இதை வந்து உங்களுக்கு ஆஃபீஸ் ரூம் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்டோரேஜ் மாதிரி யூஸ் பண்ணிருக்கிறாங்க. ஒவ்வொன்றா பாருங்க. ரூமு வேற லெவலில் இருக்கும். கபோர்டு பாருங்க, அட்டாச் பாத்ரூமு, விண்டோ, இங்கே ஃபால் சீலிங்கு சூப்பராக இருக்கா? அப்படியே பாருங்க. ஸோ இங்கே இந்த கபோர்டு ஒர்க்கு கீழே கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து உங்களுடைய பெட்டை நீங்கள் இந்த மாதிரி கூட ரெடி பண்ணலாம். சூப்பராக ரெடி பண்ணிருக்காங்க பாருங்கள். இங்கே கபோர்டு. இதை பார்த்துட்டு இது செகண்ட் பெட்ரூமு. இது வந்து வெளியில் காமன் பாத்ரூமு, பெருசு. அதுவும் பெருசு. இங்கே பாருங்கள், பாருங்கள், குழந்தைங்களுக்கு, சில்ட்ரன்ஸுக்கு அழகா இருக்கா?
மேலே பாருங்கள். ஸோ ஒன்று ஒன்றா ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ கிச்சன் வந்து டாப் நாச்சாக இருக்கும், அதையும் பார்த்துருவோம். பாருங்கள் கிச்சன் பாருங்கள், எவ்வளோ பெருசு, ரொம்ப பெருசு இல்லை கிச்சனு. அங்கே பாருங்கள் கபோர்டு, ரெண்டு விண்டோ இருக்குது. ஸோ இது பாருங்கள் மேடை, நம்ம ஒரு பெரிய ஃபேமிலி கேட்டுற பெரிய கிச்சன். ஸோ குக்கிங் போயிட்டு இருக்குது. கபோர்டெலாம் க்ளோஸ் பண்ணி இருக்குது. இதை வந்து ஏசி, சென்ட்ரலைஸ்டு ஏசி போட்டுனாலும் இந்த வீட்டுக்கு அழகாக இருக்கும். இங்கே சிசிடிவி கேமரா. ஸோ இதுக்கப்புறம் மேலே பார்க்கலாம், மாடியில் பார்க்கலாம். மேலே போக போகிறோம். அதற்கு முன்னாடி பாருங்கள் சேஃப்டி கிரில்லு. ஸோ இங்கே வரைக்கும் உங்களுக்கு கிரானைட் ஒர்க்கு. இங்கே பாருங்கள் மார்பிள். இங்கே வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் ரூமு. மேலே நம்ம மாடின்னு தான் சொல்லுவோம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அந்த டேஸ்ட் வேணும், அந்த ரசனை இருந்ததுனாக்கா இந்த வீடு கண்டிப்பாக வாங்கிடுவாங்க. ஸோ இது ஒரு ரூமுங்க. ஸோ இங்கே ஒரு ரூம் இருக்குது. இதை வந்து நீங்கள் ஏதாவது ஸ்டோரேஜ் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. ரொம்ப பெருசு. பாத்ரூம் இருக்குது. இது ஒரு பத்துக்கு ஒரு பதிமூணு சைஸ் இருக்கும். இங்கே விண்டோ. இப்போ லேக் வியூ பார்க்க போகிறோம். அட்டகாசமாக இருக்கும். சேஃப்டிகள் இருக்கா? ஸோ ஒரு ஒரு கார்டனுக்குள்ளே வந்த மாதிரி ஃபீல் இருக்குது. வீட்டுக்கு வெளியும் அதே மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு ஃபீலு. இங்கே பாருங்கள், நல்லா ரசனையோட இந்த வீட்டை வந்து இந்த வீட்டை வாங்கும் போகும்போது அவங்க சொல்லி தான் வாங்கினாங்க. ஸோ எனக்கு இந்த மாதிரி தான் வேணும் அப்படின்னுட்டு இந்த வீட்டு ஓனர் வந்து ரொம்ப நாளாக வீடு பார்த்துட்டு இருந்தாங்க. நம்மக்கிட்ட பார்த்தாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே கிடச்சிருச்சு. ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க. இது வந்த உடனே உடனே ஸ்பாட் புக்கிங் பண்ணாங்க. ஹார்வெஸ்ட் பண்ணுறாங்க. சரிங்களா? சாகுபடி வீட்டுக்கு மொட்டை மாடியில் விவசாய சாகுபடி. நம்மளுக்கு ரசனை இருந்தால், ஆர்வம் இருந்தால் நம்ம எதையுமே செய்யலாங்க. மாடி வீட்டு தோட்டம், the terrace garden, high value கீரை, பாலக்கீரைலாம் இருக்குது, பசலைக்கீரை, வெந்தயக்கீரை. ஸோ இது வந்து வீடு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண வந்தோம். ரொம்ப நைஸ் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ரொம்ப அழகாக வச்சுருக்கிறாங்க வீட்டை. ஸோ இது வந்து வாடகை விடுற இதெல்லாம் கிடையாது. நீங்கள் ஓன் யூஸ்க்கே நீங்கள் வாங்கலாம், தாராளமாக இது பண்ணலாம். இங்கேருந்து பார்த்தாக்கா லேக்கு, இதுக்கு அந்த பக்கமாக கள்ளி குப்பம். நம்ம இந்த பக்கம் இருக்கிறோம். இப்போ நம்ம இருக்கிறது கரெக்டாக வந்து Redhills ஆலமரம் தாண்டி இருக்கிறோம். நல்ல ஒரு பீக் லொக்கேஷன். நம்ம திருவள்ளூர் ஹை ரோடு போனோம்னாக்கா லெஃப்டில் போனோம்னாக்கா அப்படியே உங்களுக்கு காந்தி நகர், ஈஸ்வர் நகர் அப்படியே போயிடலாம். ரிங் ரோடு அப்படியே நம்ம ஒரு திருவள்ளூர் போகிற வழி. Redhills ரேவதி ஸ்டோர்லேருந்து ஒரு கிலோமீட்டர் தாங்க இந்த வீடு. bazarr, கூட்டு road, bus stand, S K L Galaxy mall. சூப்பராக இருக்கா வீடு? வந்து ரொம்ப தரமாக கட்டியிருந்தாங்க. எல்லாம் வாஸ்து பிரகாரம் இருக்குது. நாங்கள் வாஸ்து பிரகாரம் சில மாடிஃபிகேஷன்லாம் பண்ணி கொடுத்தோம். ஸோ இப்போ நான் விலைக்கு வர்றேன், சரிங்களா? விலை விவரம் அப்புறம் அப்ரூவல் விவரம் எல்லாமே நான் சொல்கிறேன், பொறுமையாக கேட்டுக்கங்க. இவ்வளோ நல்லா பொறுமையாக பார்த்தீங்க. சுற்றி பெரிய ரிச்சான வீடு. இந்த பக்கம் வந்து லேக் இருக்குது. எனக்கு லேக் வியூ எனக்கு வீடு வேணும், அப்பார்ட்மெண்ட் கேட்டு வாங்குவாங்க. லேக் வியூங்கிறத ஒரு கார்னர் மாதிரி ஒரு ப்ரீமியமான இது. ஸோ இந்த ஹவுஸ் ஓனர் அப்படி தான் வாங்கினாங்க. லேக் வியூ எனக்கு வேணும்னு. உங்களுக்கு அந்த மாதிரி ரசம் இருக்குது அப்படின்னாக்கா தாராளமாக வாங்குங்க. ஒரு செட்டு மழை நிற்காது. அதற்கு நாங்கள் கேட்டாங்க, இந்த ஏரியாக்காரங்க தான். ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து மேட்டில் இருக்குது. லேக்குக்கு இதுக்கு வந்து ஒரு ப ஒரு பத்து வீடு இருக்குது.
ஆறாயிரம் வீடு இருக்குது. அங்கே வந்து ஒரு பெரிய வீடுலாம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வீடு இருக்குது. அதனால் லேக்கில் மழை வந்துருங்கிறது, தண்ணி வந்துருங்க பிரச்சனை கிடையாது. அந்த ரசனை உங்களுக்கு இருந்ததுன்னா வாங்கிப்பீங்க. வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஓகேனாக்கா அடுத்த கட்டத்துக்கு வாங்க. விலை வந்து ஒன் சிஆர், அதாவது ஒன்று அஞ்சு ஒன்று பத்து இந்த மாதிரி சொன்னாங்க. இல்லைங்க, ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ் சொல்லுங்கன்னு கேட்டு நெகோசியேஷன் பண்ணி கொண்டு வந்துருக்கிறேன். நம்ம அதுலேயும் நெகோசியேஷன் பண்ணலாம். பக்கா பட்டா லேண்டு. ஆனால் ஆல்ரெடி வந்து உங்களுக்கு வந்து பேங்க்கில் இருந்துச்சு. ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் வந்து நம்ம லோனுக்கு வந்து சப்போர்ட் ஆகும். பட்டு வந்து நீங்கள் ரெடி கேஷ் பையர் தான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. உங்கள் ப்ரொஃபைல் இல்லாதனாக்கா இது வந்து பட்டா இடம், அப்ரூவ்டு கிடையாது. அப்ரூவ் வேணால் வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒன் கிரவுண்டு நாற்பது அடி ஃப்ரண்டேஜ் அறுபது மேற்கு பார்த்த மாதிரி. உடனே கால் பண்ணுங்கள். எங்கள் அசோசியேட் நம்பர் திரையில தெரியுது. நிறைய அப்டேட்ஸ் வருது. ஸ்டே கனெக்டாக. நன்றி.